தோழமைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஊர்ல நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலமாக சுற்றுச்சூழலியல்ல தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட திரு கோவை சதாசிவம் ஐயா அவர்களோட தான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு நம்ம அவங்க கிட்ட சில கேள்விகள் தான் கேட்டு இந்த சுற்றுச்சூழல்ல நம்ம எப்படி நம்மளோட பங்கை கொடுத்துக்கலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். என்னுடைய தோழமை டாக்கீஸுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கத்தை, அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த இந்த ஆர்வம் கிட்டத்தட்ட இந்த அரை நூற்றாண்டு காலமாக உங்களை இதுல ஈடுபடுத்த வச்சிருக்குன்னா, அந்த ஆர்வம் எதனால வந்து உங்களுக்கு, எது இந்த ஆர்வத்தை உங்களுக்கு கொடுத்தது?
சுற்றுச்சூழல் மீதான அக்கறை, கரிசனம் என்பதெல்லாமே எல்லோருக்குள்ளுமே அது இருக்கு. ஏன்னா நான் தான் வாழுகிற பகுதியில் இருக்கிற சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பது மனித இயல்பு. அது இன்னொரு ஒரு மனிதனுடைய பொது சொத்தாக இல்லை, அது ஒரு எல்லாத்துக்கும் இருக்கிற இயல்பு தான். எந்த இடத்துல சுற்றுச்சூழல் குறையுதுன்னு நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு சுற்றுச்சூழல் பக்கம் ஒரு குறையுது. நம்ம மரம் நடுகிற போது நமக்கு இருக்கிற மகிழ்ச்சி மரம் வெட்டுகிற போது வராது. இது ஒரு இயல்பு தான். மரம் நடுகிற போது ஒரு பக்கம் ஒரு நாற்றை வாங்கி கொண்டு வந்து அந்த நாற்றை நாம் நட்டு நாற்றுக்கு தண்ணி ஊற்றி மரம் வளர்வதை பார்த்து ரசிக்கிற மனசு மரம் வெட்டுகிற போது நாம் வெட்டுகிறோமோ அல்லது இன்னொரு வெட்டுகிற போதே நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சி இருக்காது. இதுதான் சுற்றுச்சூழல் எழுத்தாளர்களுக்குமான பொது விதி என்பது. எங்கெல்லாம் சுற்றுச்சூழலின் இருப்பு வந்து இல்லாமல் போகிறதோ, எங்கு அதனுடைய இருப்பு குலைகிறதோ, அப்போது அவர்களுக்கான குள்ள அந்த கேள்வி வருதல்லவா, அதுதான் உடைய எல்லாத்துக்குமான தொடக்க புள்ளி. ஆஹ் பல பேர் வெறும் கேள்வியோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். நம் வாய்ப்பு என்பது நாம் பல வடிவங்களில் அந்த நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டே வருகிறோம்.
காடுகளினுடைய பாதுகாப்புல தங்களோட பங்கு, அதுவும் மிக முக்கியமா இந்த வெற்றி, வனத்துக்குள் திருப்பூர், இந்த மாதிரி பல அறக்கட்டளைகளோட சேர்ந்து நீங்க வந்து நடத்திட்டு இருக்கீங்க. உங்களோட பங்கு என்ன இல்லையா காடுகளோட பாதுகாப்பு?
ஆஹ் நம்ம பங்கு என்பது தமிழ்நாடு முழுக்க சின்ன சின்ன அமைப்புகளை தோற்றுவிப்பது. இப்ப வெற்றி போன்ற அமைப்புகள்லாம் ஒரு பெரிய அமைப்பு, அதுபோல பல்லடத்தில் இருக்கிற வனம் போன்ற அமைப்புகள் எல்லாம் ஒரு பெரிய அமைப்பாக இருந்தாலும் அவர்கள் அவர்களுக்கு தகுந்த மாதிரி நாம் வாழுகிற சமவெளி பகுதியில் வந்து மரங்களை நடுகிறார்கள், சுற்றுச்சூழலை பேசுகிறார்கள். நாம் மாநிலம் முழுக்க போய் வெறும் மரத்தோடு மட்டும் நின்று விடுவதல்ல சுற்றுச்சூழல். மரம் நடுவது வளர்த்துவதெல்லாம் எளிமையான விஷயமா. அப்ப நம் சுற்றுச்சூழலுக்கு வெளியே போய் நம்முடைய மரபு விதைகளை பாதுகாப்பது வேலை செய்கிறோம், நீர்நிலைகளை பாதுகாக்க வேலை செய்கிறோம். பெரும்பாலும் நகரமயமான இடங்களில் நீர்நிலைகள் இருக்காது. இப்ப மிச்சப்பட்ட எங்காவது தமிழ்நாட்டில் மிச்சப்பட்ட கிராமப்புறங்களில் இருக்கிற நீர்நிலைகளை காப்பாற்றுவது, நீர்நிலங்களை தூர்வாருவது என்று தான் வாழுகிற பகுதியில் இருக்கிற சுற்றுச்சூழலை காப்பாற்றுவதற்கு நாம் தமிழ்நாடு முழுக்க வேலை செய்கிறோம். இன்னொன்னு, காடுகளுக்குள் வேலை செய்வது என்பது தனி, சமவெளி பகுதியில் வேலை செய்வது என்பது தனி. சமவெளி பகுதியில் இருக்கும் சூழலை பாதுகாப்பதற்கான ஒரு இயக்கங்களை நம்ம தோற்றுவிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து அரசியல் கட்சிகளே ஒரு சுற்றுச்சூழல் அணி வைத்திருந்தாலும் கூட ஒரு பெரிய வேலையை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சின்ன சின்ன குழுக்கள் இன்னைக்கு ஒரு பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடா பார்த்துட்டு வர்றோம். ஆக அந்த மாதிரி சின்ன சின்ன அமைப்புகளுக்கு நம்மால் முடிந்திருக்கிற ஆலோசனைகளை, அதை எப்படியெல்லாம் செய்யலாம் என்கிற அறிவுரைகளை, ஆலோசனைகளை, வழிகாட்டுதலை செய்து வருகிறது ஒரு பெரிய கடமையானது.
தற்போது காடுகளினுடைய நிலைமை இந்தியாவுல என்ன நிலைமையில இருக்கு?
இதெல்லாம் நல்ல கேள்விதான். பார்த்தால் ஏதோ தோழமை டாக்கீஸ் போன்ற ஒரு சின்ன ஒரு சேனல் எல்லாம் ஒரு பெரிய மாதிரி இப்படி எல்லாம் ஒரு நேர்காணல் செய்து இதை போய் நிறைய பேர்த்திற்கு சேர்க்க முடியுமா என்று யோசிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. ஒரு பத்து பேருக்கு போனால் கூட இந்தியாவின் காட்டின் பரப்பு சுருங்கி கொண்டு வருகிற செய்தியை பத்து பேருக்கு தோழமை டாக்கீஸின் மூலம் சேர்க்க முடியும் என்பதே ஒரு பெரிய விஷயமா நமக்கு
சேர்த்து அதுல ஒருவர் வந்து அத பயனுள்ள
ஆஹ் இப்ப பண்ணாங்க கூட நமக்கு அது உள்ளபடியே போதும். இன்னைக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு காடுகள் இருக்க வேண்டும் என்கிற ஒரு இயற்கை நீதி, இயற்கை நீதி என்பது முப்பத்தி மூணு விழுக்காடுகள் இருந்தால் நமக்கான நமக்கு கிடைக்க வேண்டிய பருவங்களில் கிடைக்க வேண்டிய மழை கிடைக்கும், பருவங்களில் கிடைக்க வேண்டிய இயற்கை தருகிற எல்லா கொடையும் நமக்கு கிடைக்கும். எல்லா கொடையும் கொடுத்தால் எல்லா உயிர்களும் நல்லபடியா இருக்கும். இன்னைக்கு வந்து சற்று ஏறக்குறைய நல்ல காடு என்பது, அடர்த்தியான காடு என்பது இந்தியாவில் பதிமூணு விழுக்காடு மட்டும் இருக்கிறது. இருபது விழுக்காட்டு காட்டை நாம் பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களுக்கு நாம் இழந்திருக்கிறோம். இந்தியா போன்ற நாடுகளில், இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு ஒரு நாடாக இந்தியா இருப்பதில் இந்த பசுமை பரப்பு குறைந்து வருவது என்பது மேலும் மேலும் மக்களை நோய்க்குள்ளும் அதுபோல வறுமைக்குள்ளும் தள்ளும் என்பதற்கான எச்சரிக்கையை நாம் நாம் சொல்கிறோம். காடுகள் குறைவது என்பது உயிர்களுக்கான கேடு என்பதுதான் நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். இந்த செய்தியை மக்கள் வந்து இருக்கும் காட்டையாவது காப்பாற்றுகிற கரிசனத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் உள்ளபடியே காடு பற்றி நாம் பேசுவது, காடுகள் பயணம் போவது என்பதெல்லாம் இருக்கும் காட்டை காப்பாற்றுவதற்கு தான்.
இப்ப காடுகள்னு முக்கியமா அந்த எழுத்தாளர், முக்கியமா அந்த சிறார் எழுத்தாளர்களுக்கு நடுவுல வர்றது காட்டுக்கு ராஜா சிங்கம் தான். இப்ப மத்த விலங்குகள்லாம் ஒரு இது நெருக்கடியான ஒரு நிலையில இருக்கு, சிங்கம் காட்டுக்கு ராஜா வருது, அந்த நெருக்கடியை போகுது, இந்த மாதிரிதான் பல சிறார் எழுத்தாளர்கள் எழுதிட்டாங்க. அதை நீங்க வந்து கண்டிச்சு வந்து இந்த காட்டுக்கு ராஜா சிங்கம் கிடையாது அப்படி நம்ம வந்து எழுதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிருந்தீங்க. இப்ப நீங்க வந்து இந்த காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தை எதுல இருந்து வந்தது, இதை நாம் வந்து ஏன் இதை இல்லாம செய்ய வேண்டும்?
நம்ம ஏற்கனவே நம்ம சிறார் கதைகளில் எல்லாம் க சிங்கம் மட்டுமல்ல, ஆஹ் நரி தந்திரமானது
ம்.
ஒண்ணு. விலங்குகள் குறித்தான புரிதல் என்பது நமக்கு அவ்வளவா வரல.
ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு இது.
ஒவ்வொரு பண்பாடு இருக்கிறது, அதனுடைய வாழ்க்கை இருக்கிறது. தனித்த பண்பாடு, தனித்த வாழ்க்கை விலங்குகளுக்குள் இருக்கிறது. அப்ப காடுகளுக்குள் ஏன் ராஜா அப்படின்னா சிங்கம் பெருசா இருக்கிறனால இவன் ராஜான்னு வச்சிருக்கிறான். இவனுக்கு அந்த சிந்தனை வருவது இவன் அப்படி ராஜா கிட்ட அடிமைப்பட்டு இவன் கிடக்கிறான். அப்ப சமம் மனிதர்களுக்குள் ராஜா இருக்கிறான், மந்திரி இருக்கிறான், மத்த எப்படி இருக்கிறானோ அதே போல இருக்கிறான். ஒரு அப்ப ராஜா மந்திரியில இல்லாத போது என்ன ஆகுது? முதலமைச்சர் இருக்கிறான், பிரதமர் இருக்கிறான், எம்எல்ஏ இருக்கிறான். போகும்போது ஒரு அதிகாரம் என்பது மனிதர்களை ஆட்டி படைக்கிற விஷயமா இருக்கு. அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவனாக மனிதன் இருக்கிறான். அதிகாரத்துக்கு உள்ள அவன் அவனுடைய வட்டம் இருக்கிறது. ஆனால் மற்ற உயிர்கள், இன்னும் குறிப்பாக மற்ற உயிர்கள், காடுகளுக்குள் வாழ்கிற உயிர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை கட்டுப்படுத்த முடியாது. யாருக்கு யாரும் கட்டுப்படுத்தாமல் வெகு சுதந்திரமாக இந்த இயற்கை உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களுக்குள் தான் ஒடுக்கப்பட்டவர்கள் என்று இருக்கிறார்கள், மனிதர்களுக்குள் தான் தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், மனிதர்களுக்குள் தான் மேலானவர்கள் கீழானவர்கள் இருக்கிறார்கள். விலங்குகள் அப்படியே முழுக்க சமமாக வாழுகிறது. இயற்கை முழுக்க சமமாக வாழ்வுகளையே விரும்புகிறது. இயற்கை சமனை விரும்புகிறது. ஆகவேதான் நாம் சிற்றிலக்கியங்களில், சிறு இலக்கியங்களில் காட்டுக்கு ராஜா சிங்கம் என்று சொல்லாதீர்கள், மரத்துக்கு இதான் சொல்லாதீங்க, பெரிய மரம் சொல்லுவோம்ல அப்படி சொல்லாதீங்க, நரி தந்திரம் என்ன நீங்க சொல்லாதீங்க, நீங்க இருக்கிறத மட்டும் எழுதுங்க. உயிரினங்களை நாம் வந்து எழுதும் போது அதனுடைய இயல்பு குறையாமல் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்ற காரணம், இனிமேலாவது சிறார் இலக்கியத்தில் அறிவியல் பூர்வமாக உயிரின வரலாற்றை கொண்டு வந்து சேர்க்கிற வேலை செய்ய வேண்டும் என்கிறது விஷயம்.
அதே மாதிரி சிறார் இலக்கியத்துல இன்னொன்னு வந்து இந்த விலங்குகள்லாம் பேசுற மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த விலங்குகள்லாம் ஒவ்வொன்றுக்கும் பேசுற மாதிரி, அதை பத்தி உங்களோட கருத்து?
அது வந்து நம்ம ஒரு கற்பனை தான். மனிதர்களுக்குள் தான் இந்த முழுக்க புனைவு. விலங்குகளுக்குள்ளே பெருசா புனைவுகள் இல்லை. ஆனால் அவையெல்லாம் பேசாது என்று பொருள் அல்ல. ஆனால் அவர்களுக்கு மனிதர்களைப் போல் கூடி பேச வேண்டிய அவசியம் காடுகளுக்குள்ளே நேராது. தன்னுடைய கூட்டத்தோடு அவை பேசிக்கொள்ளும். தாவர தொகுதிகள் பேசிக்கொள்கிறது, கூட்டமாக வாழுகிற பறவைகள் பேசிக்கொள்கிறது என்பதெல்லாம் அவர்களுக்கான மொழி இருக்கிறது. அவர்களுக்கான ஒரு ஒரு மொழியும் அவர்களுக்கான செய்தி பரிமாற்றமும் இருக்கு. ஆனா நம்ம எழுதுற சிறார் கதையில் பேசுவதை போல மிருகங்கள் பேசிக்கொள்ளாது. அது மனிதர்களுக்கே இருக்கிற புனைவு, மனிதர்களுக்கே உருவாக்கி வைத்திருக்கிற இலக்கிய வடிவம். ஆகவே அவர்கள் எல்லாம் பேசுவதாக எழுதுவார்கள். எல்லாமே பேசும் அவங்க இதுல எல்லாம் பேசுவாலும் சிரிக்கும் எல்லா உணர்வுகளும். இந்த மனிதனுடைய எல்லா உணர்வுகளையும் இன்னொன்று மீது ஏற்றி பார்க்கிற ஒரு பெரிய பண்பு இவனுக்கு நீண்ட நாளாக கிடைத்திருக்கிறது. இது ஒரு புதிய விஷயம் அல்ல. தொடர்ந்து அப்படித்தான் எழுதுவார்கள் மனிதர்கள். இலக்கிய வடிவங்களில் இப்படி இதை அதையெல்லாம் பேச வைப்பது கூட ஒரு ஒரு வடிவம் தான்.